துபாய் பயணம் நான்காம் நாள். நாங்கள் தங்கியிருந்த இடத்தின் அருகே ஒரு சின்ன உணவகம், கண்ணூர்காரர் நடத்துவது. அங்குதான் இரண்டாம் நாள் இரவு முதல் சாப்பிட்டோம். இன்று நான்காம் நாள் காலை இட்லி வடை சாப்பிட்டுவிட்டு பனியா ஸ்கொயர் மெட்ரோ நிலையத்தில் மெஷினில் ரீசார்ஜ் செய்தோம். ATM machine போல திரையில் பார்த்து கவனமாக செய்ய வேண்டும். பின் அங்கிருந்து யூனியன் ரயில் நிலையம் சென்று சிவப்பு நிற தடத்திற்கு மாறி இறுதி பாயிண்டை அடைந்து வேனில் அங்கிருந்து ஆமர் பணிபுரியும் டைவ் டெக்கை சென்று பார்த்தோம். ஹன்னாவின் குழந்தைகள் வரவில்லை, அவர்களது அப்பாவுடன் வேறு எங்கோ போக முடிவு செய்ததால். அன்றைய தினம் Khorfakkan Beach, Al Bidya மசூதி மற்றும் Friday Market இங்கெல்லாம் போகப் போகிறோம் என்றார் ஜமாலுதீன் அவர்கள். போகும் வழியில் பாலைவனம் தொடங்கும் இடம் கண்டதும் எல்லோரும் இறங்கி படமும் காணொலியும் எடுத்துக்கொண்டோம். தனியாக பாலைவனம் காண்பதற்கு ஒரு தினம் ஒதுக்கி விருந்து மற்றும் பெல்லி நடனம் நம் வயதிற்கும் உடலுக்கும் மனதிற்கும் ஏற்றதல்ல. மட்டுமல்ல, செலவிட நேரமும் வேண்டுமே. குறைந்த நேரத்தில் கூடுதல் காட்சிகள் என்பதால் அரபு நாடுகளில் காண்பதற்கரிய இடங்களையும் காட்சிகளையும் வேனில் பயணம் செய்து காண்பதற்கு முக்கியத்துவம் கொடுத்தோம். அங்கிருந்து மீண்டும் பயணமானோம். மணல் மேடுகளை தாண்டி மலைகள் தோன்றத் தொடங்கின. காடு சூழ்ந்த மரங்கள் நிறைந்த மலைகளை மட்டும் கண்டு பழக்கப்பட்ட கண்களுக்கு அந்த கற்கள் மற்றும் பாறைகளாலான அம்மலைகளின் காட்சி வியப்பளித்தது. புதிய ஷார்ஜா கோர்ஃபக்கான் சாலையானது 89 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலை திட்டம். இது இரு நகரங்களுக்கிடையேயான பயண நேரத்தை, அதாவது துபாயிலிருந்து கோர்ஃபக்கான் நகரத்திற்கு 45 நிமிடங்களிலிருந்து 90 நிமிடங்கள் வரை குறைக்கிறது. சாலைகள் அமைக்கவும் மற்றும் பல உபயோகத்திற்கும் பாறைகள் வெட்டி எடுக்கும் இடங்கள் இடையிடையே கண்ணில் பட்டன. மலைகளின் இடையே அருமையாக உருவாக்கி பராமரிக்கப்படும் சாலைகள்.
இடையில் மலைகளை குடைந்து உருவாக்கப்பட்ட 2.7 கிலோமீட்டர் நீளமுள்ள சுரங்கப்பாதை. கோர்ஃபக்கானை ஷார்ஜாவுடன் இணைக்கும் இந்த சுரங்கப்பாதை மத்திய கிழக்கின் மிக நீளமான சுரங்கப்பாதையாம். இந்த பெரிய சுரங்கப்பாதையை கடந்ததும் வித்தியாசமான சூழலை கொண்ட கோர்ஃபக்கான் கண்ணில் பட்டது. கோர்ஃபக்கான் நகரத்தில் பயணித்தோம். பின் ஆமர் ஒரு குன்றின் மேல் வேனை ஓட்டிச் சென்று அதன் உச்சியில் நிறுத்திவிட்டு இறங்கச் சொன்னார். இறங்கி அவரை பின்தொடர்ந்தோம். கோர்ஃபக்கான் பகுதியில் இருக்கும் அந்த மலை உச்சி மற்றும் இடத்தின் பெயர் Al Rabi Tower. ஜமால் அவர்கள் கையை நீட்டி சுட்டி காண்பித்த திக்கில் கடலும் கப்பல்களும் கொஞ்சம் தொலைவில் கண்ணுக்கு விருந்தாய் கோர்ஃபக்கான் கடற்கரையும் தெரிந்தன. நீண்ட நேரம் அங்கு நின்று இயற்கையின் அழகை ரசித்த பின் கோர்ஃபக்கான் கடற்கரைக்கு சென்றோம். ஷார்ஜாவில் உள்ள இந்த கோர்ஃபக்கான் என்ற கடலோர நகரம் உண்மையிலேயே ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் காண வேண்டிய பல இடங்களை தன்னகத்தே கொண்ட ஒரு சுற்றுலா நகரம். இதில் கோர்ஃபக்கான் கடற்கரைக்கு பெயர் பெற்ற கோர்ஃபக்கான் ஒரு முக்கிய சுற்றுலாத்தலம் கூட. நீர் விளையாட்டுகளுக்கு பெயர் பெற்றது. மதிய நேரமானதால் அதிகம் ஆட்கள் இல்லை. சில சுற்றுலா பயணிகள் கடலில் தூரத்தில் நீந்தி கொண்டிருந்தார்கள்.
சிறிது நேரத்திற்கு பிறகு அங்கிருந்து கிளம்பி அடுத்து ஒரு மிக பழமை வாய்ந்த ஒரு மசூதியை காண பயணமானோம். போகும் வழியில் செயற்கையாக உருவாக்கப்பட்ட கோர்பகான் வாட்டர்ஃபால்ஸ் நீர்வீழ்ச்சியை கண்டுகளித்தோம். கோர்ஃபக்கானுக்கு வரும்போதும் கோர்ஃபக்கானிலிருந்து திரும்பி போகும்போதும் இந்த சாலை பயணம் மிகவும் ரசித்து அனுபவிக்கத்தக்க ஒரு பயணம் என்றுதான் சொல்ல வேண்டும். போகும் வழியில் மீண்டும் மலைகளின் இடையில் பயணம், காண கண்கொள்ளா காட்சி. அதன்பின் அமீரகத்தில் உள்ள ஒரு பழமையான மசூதியை அடைந்தோம். நூற்றாண்டுகளுக்கு முன்பு கிபி 1424 கட்டப்பட்ட மிகவும் பழமை வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க அந்த அல்பிதியா மசூதியும் நம் வேப்பமரம் போல் இலைகளை கொண்ட ஒரு மரத்தின் அருகே உள்ள ஒரு கிணறும் நூற்றாண்டுகளுக்கு முன்பு அங்கு வாழ்ந்த மக்களை மனத்திரையில் காண்பித்தது. ஃபுஜைரா எமிரேட்ஸில் உள்ள அல் பிதியா எனும் ஒரு கிராமத்தில் அமைந்துள்ளதால் அல் பிதியா மசூதி என்று அழைக்கப்படுகிறது. உஸ்மானியா மசூதி என்றும் இதற்கு பெயருண்டு. மரங்கள் எதுவும் பயன்படுத்தப்படாமல் அங்கு கிடைக்கப்பெற்ற பொருட்களான மண் மற்றும் கல்லால் கட்டப்பட்டது. பிரார்த்தனை கூடத்தின் உள்ளே பல சிறிய அலங்கார ஜன்னல்கள் மசூதிக்குள் ஒளி மற்றும் காற்று வருவதற்கு வசதியாக இருக்கின்றன. இந்த மசூதியில் தினசரி பிரார்த்தனைகள் நடக்கின்றன. கூடவே இது ஒரு சுற்றுலா தலமாகவும் உள்ளது. உள்ளே செல்ல உடை கட்டுப்பாடுகள் உண்டு. மதியம் 3 மணி ஆனதால் பசி வேறு வாட்டியது. இடையிடையே பழங்கள் மற்றும் நொறுக்குத்தீனி இல்லாமல் இல்லை. ஒரு நேரமேனும் அரபி நாட்டவர்கள் சாப்பிடுவது போல் உணவு உண்டால் நல்லது இல்லையா என்றார் ஜமாலுதீன் அவர்கள். நாங்கள் எல்லோரும் ஆர்வத்துடன் ஆமாம் என்றோம். சிறிது நேரத்தில் வேன் ஒரு உணவகம் முன் நின்றது. கம்பளம் விரித்த தரையில் அமர்ந்து அரேபியன் ஸ்டைலில் உணவருந்தினோம்.
அதன்பின் நேரமின்மையால் ஃபுஜைரா நகரத்தில் இறங்காமல் வேனில் இருந்து கொண்டே கண்களின் வழி மனதிலும் மொபைலிலும் காட்சிகளை பிடித்து கொண்டு சென்றோம். மலைகளினிடையே ஃப்ளாக் போல், ரெசிஸ்டன்ஸ் மானுமெண்ட் எனும் இடங்களை கண்டுகளித்தோம். ஷார்ஜா மசூதியையும் வேனிலிருந்து கண்டுகொண்டே பயணித்தோம். ஹஜர் மலையை கடந்து Friday Market ஐ அடைந்தோம். நர்சரியும் பழங்கள் காய்கறிகள் விற்கும் கடைகளும் உணவகங்களும் நிறைந்த இடம். துபாயில் பிரபலமான பேரிச்சம்பழ சாறில் முக்கி சாப்பிடும் சிறிய வடைகளை உண்டோம். பேரிச்சம்பழ மரத்தின் தலைபாகத்தை சீவி அதனுள் இருக்கும் குருத்தை பலரும் காத்திருந்து வாங்கி கொண்டு போனார்கள்.
அங்கிருந்து கிளம்பி நீண்ட பயணம். 8 மணிக்கு துபாயில் உள்ள நெஸ்டோ ஹைப்பர் மார்க்கெட் சென்று அங்கிருந்து வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்கினோம். அதன்பின் அறை அடைந்தோம். தங்குமிடத்தின் அருகே உள்ள டே டு டே எனும் ஷாப்பிங் மாலுக்கு சென்று தேவையான மற்ற பல பொருட்களையும் வாங்கினோம். விலை குறைவு, ஆனால் தரம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இனி மறுநாள் 30/10/2023. அந்த ஒரு நாள் தான் இனி துபாயில். அன்று நாங்கள் மிக அழகான ஓரிடத்திற்கு சென்றோம். அதை பற்றி அடுத்த பதிவில் சொல்கிறேன், படங்கள் மற்றும் காணொளிகளுடன். காத்திருப்பீர்கள் தானே?